அடுத்ததாக த்ரிசதி. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. ஸ்ரீவித்யே சிவவாமபாகநிலயே ஸ்ரீராஜராஜார்ச்சிதே ஸ்ரீநாதாதிகுருஸ்வரூப விபவே சிந்தாமணி பீட்டிகே ஸ்ரீவாணி கிரிஜானுதாங்கிரிகமலே ஸ்ரீசாம்பவி ஸ்ரீ சிவே மத்யான்னே மலயத்வஜாதிபசுதே மாம் பாகி மீனாம்பிகே. இது மீனாட்சி ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது ஸ்லோகம். இது இன்னைக்கு எடுக்கக்கூடிய நாமம் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நாமம், லகாரத்தில் இருக்கக்கூடிய லகுலேஸ்வரி. லகுலேஸ்வரின்னா என்ன அர்த்தம் சொல்றான்னா, குலம் என்னும் உலகம் லயிக்கும் மோக்ஷஸ்வரூபிணி. குல சம்பந்தப்பட்டது நம்ம சொல்றோம் இல்லையா, இது அந்த குலம் இந்த குலம்னு சொல்றோமே, அந்த குலம் எனும் உலகம் லயிக்கும் மோக்ஷஸ்வரூபிணி. இதுக்கு ஒப்புமையா என்ன சொல்றான்னா, பிருத்வி உபலக்ஷித ஜகத் லீயதே அஸ்மின் இதி குலம் மாய உபாதிக சைதன்யம் லீயமானம் குலம் லகுலம். ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் இது. லலிதா சஹஸ்ரநாமத்துல குலத்தை பத்தி சொல்லணும்னா குலாம் ருதைக ரசிகாயை நமகான் இருக்கு. குல சங்கேத பாலின்யை நமக அப்படிங்கிற நாமமும் குலத்தை பத்தி. ஏன்னா அதுல இருந்து நம்ம குலம்னா என்ன, நாம நினைக்கிற அல்ல அந்த குலம் அல்லங்கிறத நாம லலிதா சஹஸ்ரநாமம் பாஷ்யம் சொல்றப்பவே சொன்னோம். லகுலேஸ்வரிக்கு பாஷ்யமாக விகாரங்கள் அற்றும் ஈஸ்வரியாகவும் சர்வேஸ்வரியாகவும் விளங்குபவள் நம் அன்னை தேவி.
இப்ப குலம் இல்லையா? அப்போ கு என்றால் பிருத்திவி, பூமி அல்லது பூமின்னு சொல்றோம். அதாவது அதனால் உபலட்சணமாக ஜகத்தை குறிக்கிறது. ஜகத் எதில் லயமடைகிறதோ அது குலம் என்பது. குலத்துக்கு ஒரு டெபினிஷன் வருது. அதாவது மாயையுடன் சார்ந்திருக்கும் சைத்தன்யம் பிரளயத்தின் ஆதாரம். குலம் எதில் லயமடைகிறதோ அது லகுலம். லா முன்னாடி வந்துடுறது, லகுலம். அதாவது மாயை சேராத உபாதியற்ற சைத்தன்யம். முதல்ல மாயையோடு சேர்ந்திருக்கு, அது சேர்றப்போ அந்த மாயை வந்து போயிட்டு வெறும் உபாதிகள் இல்லாமல் போறது. அதாயும் ஈஸ்வரியாயும் விளங்குபவள் இந்த நாமம் என்ன? லகுலேஸ்வரி. யத் பிரயந்தி அபி சம்விசந்தி. இது வந்து வாக்கியம். எதை அடைந்து அத்துடன் ஒன்றாகி விடுகிறதோ, யத் பிரயந்தி அபி சம்விசந்தி. ரெண்டாவது அர்த்தமா என்ன சொல்றான்னா, பாஷ்யமா இருக்கிறதுனால அப்படிதான் ரெண்டு மூணு அர்த்தம் வரும். விஷ்ணு ரூபமாயும் ருத்ரனாகவும் விளங்குபவள் தேவி. சுஷும்னா நாடியில் ஆறு சக்கரங்கள் இருக்கின்றன. அவற்றில் மூலாதாரம் இருப்பதிலேயே கீழே உள்ள சக்கரம். அதற்கு நடராஜா, நர்த்தன சுந்தரி இவர்கள் அதிஷ்டான தேவதைகள். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு அதிஷ்டான தேவதைகள் உண்டு. இதை அடுத்து மேலே இருக்கும் சக்கரங்கள் ஒண்ணுன்னா பார்க்கிறப்போ சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்பவை. எல்லா சக்கரங்களிலும் அன்னை பராசக்தியானவள் அந்த அந்த அதிஷ்டான தேவதையாக விளங்குகிறாள். பேரு மட்டும் வேற இருக்கும் இல்லையா? நம்ம ஒவ்வொரு இது படிக்கிறப்பவும் நம்ம பார்த்துருக்கோம், இந்தந்த சக்கரத்துக்கு அந்தந்த ஒரு தேவதை. ஆனா அந்த ரூபம் யாரு? அம்பிகை. சுவாதிஷ்டான மணிபூரக சக்கரங்களில் பராசக்தி, விஷ்ணு, ருத்ரன் என்ற சக்திகளாக அன்னை விளங்குகிறாள். லகுலம் என லகுலேஸ்வரிங்கிறது நாமம். லகுலம் என்ற பதத்திற்கு சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்ற ஸ்தான விசேஷங்கள்.
என்று பொருள்படுவதால் இரண்டாவது அர்த்தமும் நமக்கு அங்கே கிடைக்கிறது. சௌந்தர்ய லகரில் ஆறு பாட்டு இருக்கு. ஆறு சக்கரங்களும் வர்ணிக்கப்படுகிறது. ஒவ்வொரு சக்கரத்தையும் சொல்லி அந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய தேவதைகளையும் நாம நாமம் வர்றப்ப சொன்னோம். மூணாவது அர்த்தமா என்ன சொல்றான்னா, பஞ்சபூதங்கள் எந்த சத் ரூபத்தில் லயம் அடைகின்றனவோ அந்த சத் ரூபமாகவே விளங்குபவள் அன்னை. சதா யதனாக சத் பிரதிஷ்டாக அப்படிங்கிறதா முன்னோர் வாக்கியம். ஸ்ருதிகள்ல பூமி ஜலத்திலும் ஜலம் அக்னியிலும் அக்னி பரமாத்மாவிடத்திலும் லயமடைவதாக கூறப்படுகிறது. அதனுடைய உற்பத்தியாகக்கூடியது எப்படி எப்படி வந்து லயமாறுதுங்கிறது. சதா யதனாக ச பிரதிஷ்டாக என்பது ஸ்ருதி வாக்கியம். இப்ப சொன்னோம் இல்லையா? அதாவது எல்லாம் சத் என்ற சொற்றொடரில் அடங்கி சத் என்ற பரமாத்மாவை ஆதாரமாகவே கொண்டுள்ளது. அந்த சத் அப்படின்னா அம்பாளுக்கு பேரே சத்யை நமகான்னு ஒரு ராமம் இருக்கு. இவ்விதம் விபூதி, விபூதின மகிமை, மகிமை வாய்ந்தவளாக அன்னை பராசக்தி இருக்கிறாள். இதெல்லாம் வந்து நம்ம லகுலேஸ்வரிக்காக சொல்றோம். தாயுமானவ சுவாமியினுடைய பாட்டு அது என்னாள் கன்னி அப்படிங்கிற ஒரு பகுதியில அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மாயா விகாரமலம் ஒழி சுத்த அவஸ்தை தோயா அருளை தொடரு நாள் எம்மை வினையை இரையை எம்பால் காட்டாத அம்மை திரோதை. திரோதைன்னா அன்னைக்கே நான் சொன்னோம், வித்யா தத்துவங்கள் ஏழும் வெருண்டு ஓட சுத்த பரபோகத்தை, அதான் சுத்த சைதன்யம்ங்கிறோமே, சுத்த பரபோகத்தை துய்க்கும் நாள் என்னாளோ அப்படி கேட்கிற மாதிரி. இது நாம கேட்கிற மாதிரி, அவருக்கு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா தாயுமானவ சுவாமி ஆல்ரெடி வந்து இறைவனோடு அப்படியே லயித்தவர். நாம கேட்கிற மாதிரி இதெல்லாம் போய் சுத்த பரபோகத்தை துய்க்கும் நாள் என்னாளோ, நாளும் பொறி வழியை நாடாத வண்ணம், நம்முடைய ஐம்பொறிகள் இருக்கே, நாளும் பொறி வழியை நாடாத வண்ணம் எமை ஆளும் பொறியில் அருள் வருவதும் என்னாளோ.
சோ அப்படி வரணும்னா அதுக்கு அந்த இறைவனுடைய அருள் வேணும். ஏன்னா அந்த மாயா சக்தியா இருக்கக்கூடிய அந்த சக்தி லயமாகும் போது என்ன பண்றா? அந்த மாயை நீக்கிடுறா. உபாதிகள் கிடையாது. நாம இங்க வாழற வரைக்கும் தான் உபாதிகள்லாம் நமக்கு இருக்கு. உபாதிகள் போயிடுத்துனாலே ஆட்டோமேட்டிக்கா நாம வந்து லயமாயிடுவோம். அதாவது அம்பாளோடு சேர்ந்து விடுவோங்கிறது தான். இதுக்கு பவானி புஜங்கத்திலையும் ஒரு பாடல் இருக்கு, அந்த பாடலையும் பாடலாம். த்வமர்க்கஸ்த்வமிந்துஸ்த்வமக்னிஸ்த்வமாவத் த்வமாகஸ்ய பூவாய த்வம் மகத்வம் த்வதன்யோ ந கஷ்சித் பிரபஞ்சோ அஸ்தி சர்வம் த்வமானான் த்வமானந்த சத்வித் ஸ்வரூபாம் பஜேகம். சூரியன் நீதான், சூரியன் நீதான், சந்திரன் நீதான், தேஜஸ். இப்ப சொன்ன அதே தான் பஞ்சபூதங்கள் சொன்னோமே. நீதான் ஜலம், நீதான் ஆகாசம், பூமி, வாயு, நீதான் மகத் தத்துவமாயிருப்பதும் உன்னை விட்டு வேறா, இதெல்லாம் வேறையா, எந்தவித உலகமும் கிடையாது. உன்னை விட்டுட்டு வேற எதுவுமே கிடையாது, எல்லாமே நீதான். ஆனந்தத்தையும் ஞானத்தையும் ஸ்வரூபமாக உடைய அந்த சுத்த சைதன்யம் லகுலேஸ்வரி இருக்கு இல்லையா, அந்த ஸ்வரூபம் உன்னை நீதான், அதனை நான் பஜிக்கிறேன். அதாவது அம்பாள் வந்து பிரபஞ்சத்துக்கு அதீதமா இருக்கா இல்லையா? சர்வாதீதா, லோகாதீதா, குணாதீதான் நிறைய நாமம் லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லியிருக்கோம். அவள் அதற்கும் மேலானவள்னு நம்ம சொல்லியிருக்கோம். அவள் பிரபஞ்சத்தை வியாபிக்கவில்லையோ, அப்படின்னா பிரபஞ்சத்தில் இல்லையாவ என்ற சந்தேகம் ஏற்படக்கூடியதால் அதனை நிவிருத்தி செய்யும் பொருட்டு அவள் பிரபஞ்சத்தை வியாபிக்கிறாள் என்பது மட்டுமல்ல, அவள்தான் பிரபஞ்ச தோற்றமாகவே விளங்குகிறாள். பிரபஞ்சத்துல எங்க போனாலும் அம்பிகை. அதனாலதான் என்ன சொன்னா, துவமர்க்கஸ்துவமிந்துஸ்துவமக்னிஸ் அப்படின்னு சொல்றோமே, எந்த இடத்துல போனாலும் அம்பிகையினுடைய ரூபம் தான் எனக்கு தெளி தெரிகிறது. அவளை தவிர்த்து பிரபஞ்சம் என்பதற்கு ஒரு இருப்பே கிடையாது. நம்ம பார்க்கிற இந்த மாய உலகத்துக்குன்னு ஒரு இருப்பே கிடையாது என்பதும் இந்த நம்மளுடைய பவானி புஜங்கத்துல சொல்ற. பிருத்வி, ஜலம், சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய தேஜஸ், வாயு, ஆகாசம் என்னும் பஞ்சபூதங்கள் இவைகளுக்கு காரணம் யாரு? மகத்தத்துவம், அதாவது சத்துன்னு சொன்னோமே, இவைகள் எல்லாமே நீதான். உலகில் எல்லாம் பஞ்சபூதங்களிலிருந்து உண்டானவை தான். பஞ்சபூதங்களை பற்றி குறிப்பிட்டதால் பௌதீகமான சர்வ பிரபஞ்சமும் அம்பிகையினுடைய ஸ்வரூபம், அது இது வேற கிடையாது என்று சொல்லாமலே நமக்கு சித்தமாகிறது. நீ பிரபஞ்சம் என்று சொன்னதால் மண் குடமாக மாறிவிடுவது போல அம்பிகை பிரபஞ்சமாக மாறி, மண் என்ன ஆறுது? குடமா மாறுறது. அது மாதிரி பிரபஞ்சம் என்று சொன்னவிட்டால் மண் குடமாக மாறிவிடுவது போல அம்பிகை பிரபஞ்சமாக மாறிவிட்டாள் என ஜெகத் அதிஷ்டானா அப்படின்னு இருக்கு. உன்னை தவிர வேறாக பிரபஞ்சமில்லை என்று இதன் கருத்தை நாம் பின்னால் விளக்கிக்க வேண்டும். முதல்ல அப்படி சொன்னாலும் பின்னால் நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அம்பிகையை தவிர இந்த பிரபஞ்சமே ஒன்றும் கிடையாது. உண்மையில் பாம்பு கயிற்றை காட்டிலும் வேறாக அங்கு இல்லாவிட்டாலும் அஞ்ஞானத்தால் சிறிது காலம் மட்டும் கயிறு பாம்பாக தோன்றுகிறது. ரோட்ல கிடக்கிற ஒரு கயிறை பார்த்து நம்ம பாம்புன்னு நினைக்கிறோம். பக்கத்துல போய் பார்க்கிறோம், அது கயிறு தான், பாம்பு பாம்பு கிடையாதுன்னு முடிவெடுக்கிறோம் இல்லையா? அதற்கு கொஞ்ச நேரம் அந்த கேப் இருக்கே, அது வரைக்கும் நம்ம எதிர இருக்கோம், பாம்பு பாம்பு பாம்புன்னு பக்கத்துல வர எல்லாத்தையும் நம்ம சொல்றோம். இது கயிறு என்று தெரிந்து விட்டால் பிறகு பாம்பு அங்கு இல்லை, மறைந்து விடுகிறது. இதுபோல அம்பிகையை தவிர வேறாக பிரபஞ்சம் உண்மையில் இல்லாவிட்டாலும் மாயையால் பிரபஞ்சம் தோன்றுகிறது. நம்ம பார்க்கிற எல்லாமே நமக்கு மாயா தோற்றம் தானே. மித்யான்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா? அம்பிகையின் உண்மை ஸ்வரூபமான சச்சிதானந்த ஸ்வரூபத்தை அறிந்து கொண்டு விட்டால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான விஷயம். பிறகு நம் முன்னே இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச எல்லாமே மறைந்து விடுகிறது, தோன்றுவதே இல்லை. சச்சிதானந்தமான பிரம்மமே தான் அந்த அம்பிகை, அந்த லகுலேஸ்வரி அப்படிங்கிறதையும் நாம இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுல வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துல குலாங்கநாயை, நம்ம குலத்தை பத்தி தானே சொல்றோம் லகுலேஸ்வரியில. குலாங்கநாயை நமகாங்கிற நாமம் இருக்கு, குலாந்தஸ்தாயை நமகாங்கிற நாமம் இருக்கு, குல யோகினி. இந்த எல்லா நாமத்துக்கும் அம்பிகையினுடைய நாமத்துல வரக்கூடிய குலம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அது இப்போவும் அந்த யூடியூப்ல நம்மளுடைய அந்த பர்டிகுலர் நாமத்துக்கு இருக்கு. மங்களாஷ்டகம்னு ஒரு கிரந்தத்துல மூணாவது பாட்டு என்ன சொல்றான்னா, நேத்ராணாம் த்ரிதயம் சிவம் பசுபதேஹே அக்னித்ரயம் பாவனம் யத் யத் விஷ்ணுபதத்ரயம் த்ரிபுவனம் க்யாதஞ்ச ராமத்ரயம் கங்காவாக பதத்ரயம் சுவிமலம் வேதத்ரயம் பிராமணம் சந்தியானாம் சந்தியானாம் த்ரிதயம் த்விஜைஹி சுவிகிதம் குர்வந்து வோ மங்களம். திரயம் திரயமா என்னெல்லாம் இருக்குங்கிறத சொல்லிட்டு கடைசியில நம்ம என்ன கேட்கணும் அம்பாள்கிட்ட? ஏன்னா அவர் பேரே என்னது? சிவா. சிவான்னு சொன்னாலே அங்கு மங்களத்தை அருளுபவள் என்று அர்த்தம். அதைத்தான் நாம வந்து இங்க வந்து மங்களாஷ்டகத்துல நாம வந்து பிரேயர் பண்றது. நேத்ராணாம் த்ரிதயம் சிவம் பசுபதேஹே அக்னித்ரயம் பாவனம் யத் யத் விஷ்ணுபதத்ரயம் திரிபுவனம் க்யாதஞ்ச ராமத்ரயம் கங்காவாகபதத்ரயம் சுவிமலம் வேதத்ரயம் பிராமணம் சந்தியானாம் த்ரிதயம் த்விஜைஹி சுவிஹிதம் குர்வந்து வோ மங்களம். நாமும் அந்த அம்பிகையினுடைய குலத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிறதா அதனுடைய அர்த்தம். ஏன்னா எல்லா குலமும் ஒன்றுதான், குலத்துல ஒண்ணு வித்தியாசம் இல்லை. மானிடர்களால் பிரிக்கப்பட்ட குலம்ங்கிறது வேற. ஆனா நம்ம தத்துவ ரீதியாக இந்த நாமத்து பிரகாரம் லகுலேஸ்வரியோட பாக்குறப்பன்னா இந்த பிறந்த ஜீவர்கள் அனைவர் மாத ஆண் பெண் என்னவா இருந்தாலும் எல்லாம் ஒரே குலம். அந்த ஒரே குலம்ங்கிறது வந்து மனசுல விழுந்துருச்சுன்னா அந்த உபாதிகள்ங்கிறது நம்ம கிட்ட வராது. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த பேதங்களே இருக்காது என்பதுதான் இந்த நாமத்தினுடைய உட்கருத்தாக நம்ம புரிஞ்சுட்டு அடுத்த நாமத்துக்கு போறோம். நூத்தி எட்டு லப்த மானாயை நமக. அனைவராலுமே போற்றி துதித்து வழிபடப்படுபவள் நம்முடைய அன்னை தேவி. இதுக்கு ஏர் ஏகப்பட்ட நாமம் இருக்கு. லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு I think ஒரு முப்பது நாமமாவது இருக்கும். யாரார் வந்து அம்பிகையை வந்து துதிக்கிறா அப்படின்னு கிண்ணர்கள், கந்தர்வர்கள், இந்திராதிகள், அப்புறம் வந்து ரம்பை, ஊர்வசி, இந்த மாதிரி எல்லாருமே அம்பிகையை போற்றி புகழ்ந்து அதன் மூலம் அருளை பெறுபவர்கள்னு இருக்கு. இதுக்கு பாஷ்யமாக நாம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து எல்லா பிராணிகளும் நான் எனது என்று உணரும் அகங்காரத்திற்கு அடிப்படையாக உள்ளது. இதாவது எல்லாருமே நான் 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 நினைக்கிறோமே, அதுக்கு அடிப்படை யாருன்னா அதுக்கு அம்பிகை தான் இருக்கான்னு. எல்லா பிராணிகளிடத்தும் அந்தர்யாமியாக விளங்கும் ஆத்மா ஒன்றாயிருப்பினும் ஒவ்வொரு ஜீவனும் தன்னை இதர ஜீவர்களிடத்தும் நின்று வேறுபட்டதாக கருதுகிறான். மனுஷனே மனுஷனுக்குள்ள வேறுபட்டதாக, நான் ஒசந்தவன் அவன் தாழன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ள இருக்க வேறுபாடு எவ்வளவு இருக்கும்னு பார்க்கலாம். அதனால் நான் எனது என்ற உணர்ச்சி அங்கே உண்டாகிறது. அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னது? எல்லாமே ஒண்ணுதான். இப்ப நம்ம லகுலேஸ்வரி பார்த்தோமே, அது மாதிரி எல்லோருமே ஒரே குலத்தில் உள்ளவர்கள் என்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி அந்த நான் எனதுங்கிற அந்த ஒரு வேற்றுமை உணர்ச்சி நம்மகிட்ட வராதுன்னு அர்த்தம். ஆத்மாவிடம் இல்லாத ஒரு தன்மையை அதனிடம் இருப்பதாக ஆரோபணம். ஆரோபணம்னா அது மேல சூப்பர்வைஸ் பண்றது. ஆத்மாவுக்கு வந்து நான் இருக்கா எனது இருக்கா? கிடையாது. ஆனா நமக்கு இப்ப நான் எனது இந்த உபாதிகள் வந்ததுனால நினைச்சுட்டு நாம என்ன நினைச்சுக்கிறோம்? ஓ, இது ஆத்மாவுடைய தன்மை போல இருக்கு, ஏன்னா இது எல்லாருக்குமே இருக்கே. சோ ஆத்மாவிடம் இல்லாத ஒரு தன்மையை, ஒரு குணத்தை அதனிடம் இருப்பதாக ஆரோபணம் செய்கிறது. இதற்கு என்ன பேருனா அத்தியாசம். நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கோம். அத்தியாசம் என்று பெயர். இது அஜ்ஞானத்திலிருந்து, அவித்யிலிருந்து விளையக்கூடிய ஒரு பலன், ஒரு பயன். இவ்வித அத்தியாசம் இல்லையாயின், இது ஒண்ணு ஒருவேளை இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த உலக விவகாரங்களே இல்லாமல் ஆகிவிடும். அதனால தானே அம்பிகை வந்து இந்த மாயா சக்தியை வச்சு இத்தனை விதமான ஜீவராசிகளை படைத்து அதற்கு நடுவுல ஒரு வேற்றுமை உணர்வையும் தூண்டி இந்த மாதிரி ஒரு உலகத்தின் ஒரு இயக்கம், பிரபஞ்ச இயக்கம் நடந்துட்டே இருக்கணும் இல்லையா? எல்லாருமே நானும் அம்பிகையும் ஒரே குலம், நானும் நீயும் ஒரே குலம்னு நினைச்சிட்டா, அதாவது சிலர் ரொம்ப கம்மியானவர்கள் ஞானம் வந்ததுக்கும் புரிஞ்சுக்கிறா, ஒரு மெஜாரிட்டியா இருக்கிற மாதிரி இதை புரிஞ்சுக்காம இருக்கிறதுனால தான் இந்த உலக சக்கரமானது, பவ சக்கரமானது சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த அத்தியாசம் மாற்று இல்லையாயின் மட்டும் இல்லையாயின் உலக விவகாரங்களே இல்லாமல் ஆகிவிடும். பராசக்தி தனது மாயா விலாசத்தினால், ஏன்னா அம்பிகைக்கு பேரே மாயாயை நமக, இந்த அத்தியாசத்திற்கே அடிப்படையாக இருக்கிறாள் என்பது கருத்து. அபிமானாத்மக தத்வது அகங்காரக பிரகீர்த்தியதே. அகங்காரம் என்பது தன் மீதுள்ள அபிமானத்தின் விளை. ஆத்மனஸ்து காமாய சொல்றோம் இல்லையா? அகங்காரம்ங்கிறதே என்னது? தன் மீதுள்ள அபிமானத்தின் விளைவு, பிறரிடமிருந்து தனிப்பட்டதாக எழும் ஒரு உணர்ச்சி. இது டெபனிஷனா சொல்ற. சுகத்தை உண்டு பண்ணும் தன்மை வாய்ந்த பிறரால் தன் மீது செய்யப்படும் கௌரவம், புகழ், பூஜை முதலியவற்றையும் அன்னை ஏற்றுக்கொள்கிறாள். மான என்ன வந்து அதனுடைய இதுக்கு லப்த மானாயை நமக்கு லப்தன்னா கிடைக்கிறதுன்னு அர்த்தம். மானா அப்படிங்கிற வார்த்தைக்கு மான என்ற பதம் பூஜை என்ற பொருளும் படும். ஒருவனிடம் இருக்கும் வித்யை, தனம், நற்குல பிறப்பு, அழகு, யௌவனம் முதலியவற்றை பிறர் புகழ்ந்து அதனை கௌரவித்தால் அது அவனுக்கு ஆனந்தத்தை உண்டு பண்ணுகிறது. நம்மளை பத்தி ரொம்ப சந்தோஷமா பாராட்டி பேசினா நமக்கு ஒரு சந்தோஷம் வரத்தானே செய்யறது. உண்மையில் இந்த ஆனந்தம் எங்கிருந்து வருது? அந்தர்யாமியாயிருக்கும் பரமானந்த வடிவமாகிய பராசக்தியின் ஆனந்த தன்மையின் பிரதிபலித்த ரிஃப்ளெக்டட் ஃபீலிங், ஒரு அதிலேருந்து வரக்கூடிய ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் இது. உணர்ச்சியினாலேயே உண்டாகிறது என்பது நாமத்தின் கருத்து. எதோட கருத்து? லப்த மானாயை நமக. பராசக்தி அந்தர்யாமியாயிருப்பதாலும் ஆனந்த வடிவமாகவும் இருப்பதாலும் பூஜையையும் அதனால் ஏற்படும் ஒரு சுகத்தையும் அவள் அடைகிறாள் என்பது இந்த நாமத்தின் பலனாக கூறப்படுகிறது. மூணாவதாக வஸ்துக்களின் ரூப பேதங்களை அறிவதற்கு காரணமாகவும் உள்ளாள். மானம் லப்த மானாயை நமக. மானம் என்ற பதத்திற்கு வேற ஒரு பொருளாக அளவு என்ற பொருளும் கொள்ளலாம். அளவை வைத்துதான் சிறியது, பெரியது, உருண்டை, சதுரம் முதலிய உருவ வேற்றுமைகளும் உண்டாகின்றன. இந்த வேற்றுமைகளையும் நாம் உணருவதால் வஸ்து பேதங்களை அறிகிறோம். ஏதாவது ஒண்ணு சொன்னா அது அப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? பராசக்தி அளவு என்ற தன்மையாக விளங்கி கொண்டு இவ்வித அறிவிற்கும் காரணமாக இருக்கிறாள் என்பது நாமத்தினுடைய உட்கருத்து. உண்மையில் பராசக்திக்கு ஒரு விதமான அளவும் இல்லாவிட்டால், ஏன்னா அவ அந்த வரையறையெல்லாம் தாண்டியாச்சு. அவளுக்கு இந்த மாதிரி இந்த அளவு, இந்த தேச கால அபரிச்சின்னாயி நமக்கெல்லாம் சொல்றோமே, அந்த அந்த கேட்டகரியிலே கிடையாது. ஸோ உண்மையில் பராசக்திக்கு ஒரு விதமான எந்த விதமான அளவுகளும் இல்லாவிட்டாலும், ஏன்னா ஏதத்ததித்ய நிர்தேஷ்யாயை நமகான்னு நம்ம இதிலேயே பார்த்தோம், திரிசதியிலேயே பார்த்தோம். அந்தந்த சரீரத்திலுள்ள அளவுகளை கொண்டு இவளும் அளவு உள்ளவள் போல் தோன்றுகிறாள். நம்ம ஒருத்தரை பார்க்குறப்ப அவ என்ன ஹைட்டு, எப்படி இருக்காளோ, ஸோ அவளும் அந்த ரூபத்தில் அம்பிகை விளங்குகிறாள் என்பதை இந்த இடத்துல நாம பார்க்கிறோம். அடுத்ததாக தேவி நவரத்ன மாலத்துல மாலிகான்னு ஒரு கிரந்தத்துல அஞ்சாவது ஸ்லோகமாக என்ன சொல்றான்னா, குண்டல த்ரிவித கோண மண்டல விகார ஷட்தல சமுல்லசத் புண்டரீக முகபேதினீ தருண சண்டபானு தடிதுஜ்வலாம் மண்டலேந்து பரிவாஹிதாமிருத தரங்கிணி அருணரூபிணி மண்டலாந்தமணி தீபிகாம் மனசி பாவயாமி பரதேவதா. ரொம்ப அருமையான ஒரு பாடல் இது. அம்பிகையினுடைய ரூபத்தை வந்து ரொம்ப அழகா, அதாவது அம்பிகை எந்த ரூபத்துக்குள்ளேயும் அவளை கொண்டு வர முடியாதுதான், இருந்தாலும் நமக்கு ஒரு அம்பிகையை வந்து தரிசனம் கிடைக்கணும், இப்படிதான் இருப்பா அப்படின்னு இல்லைன்னா நம்ம எப்படி நம்ம மனசுக்குள்ள ஊகிப்போம்? ஊகிக்கிறது கஷ்டம் இல்லையா ஆரம்ப காலத்துல. அதனாலதான் குண்டல த்ரிவித கோண மண்டல விகார ஷட்டல சமுல்லசத் புண்டரீக முகபேதினீம் தருண சண்டபானு தடிதுஜ்வலாம் மண்டலேந்து பரிவாகிதாமிருத தரங்கிணி அருணரூபிணீம் மண்டலாந்தமணி தீபிகாம் மனசி பாவயாமி. நினைக்கிறேன், தொழறேன். மனசி பாவயாமி யார? பரதேவதா. ஆம். இதோட இன்னைக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓம் சத்ர சாமர வியஜன நிருத்த கீத வாத்ய ஆந்தோலிகாதி சமஸ்தோபசார பூஜா சமர்ப்பயாமி.
ஹரி ஓம்.